சட்டத்திற்கு புறம்பாக ஆங்கிலத்தில் வைக்கப்பட்ட பதாகை புதுச்சேரி என்ற பெயரை பாண்டி என மாற்ற வேண்டும் போராட்டக் களத்தில் இணைந்த தமிழ் உரிமை இயக்கம் மற்றும் தாவாக்க கட்சியினர் இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வீண் தமிழில் பாருங்கள் இது தமிழர்களின் குரல் உண்மை சமத்துவம் சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பூங்காவில் புதுச்சேரி என்ற பெயரை பாண்டி என்றும் குறிப்பாக தமிழில் ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருக்கும் சட்டத்திற்கு புறம்பானது அதிகார வர்க்கத்திடம் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பாக பாண்டி என்பதனை கொண்டு மூடின இந்த வாக்கியத்தில் உள்ள தவறுகளை சரி செய்வதுடன் தமிழில் அமைக்கப்படும் என்றும் உறுதியளித்தனர் இவ்வாறு வரை ஐ லவ் பாண்டி என்பது மூடப்பட்டு இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தினர் ஆனால் நேற்றைய முன்தினம் வாக்குறுதியை மீறி ஐ லவ் பாண்டி என்னும் பெயர் பதாகையை மீண்டும் திறந்தன அரசு சட்டத்தை அதிகாரிகள் மீறியதோடு மட்டுமல்லாமல் தமிழ் உரிமை இயக்கத்திற்கு அளித்த வாக்குறுதியையும் மீறியதை கண்டித்து தமிழ் உரிமை இயக்கம் மற்றும் தமிழக வாழ்க்கை கட்சியின் சார்பில் போராட்டமானது நடத்தப்பட்டது இவ்விரு இயக்கங்களின் சமரசமற்ற எழுச்சி போராட்டத்தின் விளைவாக துறையின் செயலாளர் இயக்கத்தினரை அழைத்து பேசினார் இறுதியில் இவ்வியக்கங்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு மூன்று வார காலத்திற்குள் ஐ லவ் பாண்டி என்பதை நமது புதுச்சேரி அல்லது வடக்கு புதுச்சேரி என்று தமிழில் அமைக்கப்படும் என்கின்ற உறுதிபாட்டை வழங்கினார் அது மட்டுமின்றி தமிழில் அமைக்கப்படும் வரை ஆங்கிலத்தில் உள்ள ஐ லவ் பாண்டி என்பது மூடியே என்றும் உறுதியளித்துள்ளார் இதனைத் தொடர்ந்து போராட்டமானது கைவிடப்பட்டது